Astro Bakthi Talk நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு பயிற்சி பலன்களை பார்க்குறோம். அதே போல் பார்க்கும்போது அந்த வரிசையில் மாத கிரகங்கள், வருஷ கிரகங்கள் இதெல்லாம் பார்க்குறோம். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிறது ராகு கேதுவின் பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு கேது சாயா கிரகங்கள். சாயா கிரகங்களுக்கு அவருக்குன்னு தனி வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவங்க இந்த ராகுவும் கேதுவும். அதில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வழக்கு மொழி, ராகுவை போல் கொடுப்பவரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ கெடுக்கிறாரா அப்படின்னாக்க ஞானத்தை கொடுத்துட்டு அவர் கொடுக்க போகிறது அப்படின்றது தான். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். இப்போ இந்த ராகு கேது பயிற்சி என்னைக்கு வருது அப்படின்னு பார்க்கலாமா? நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் சித்திர மாதம் 13ஆம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி 26/4/2025. கிழமை வசந்த கிழமையான சனி பகவான் கிழமை மாலை 4:25 மணிக்கு ராகு பகவானானவர் மீனத்தில் இருந்துட்டு பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு மாறுறார். அதே நேரத்தில் அவருக்கு சதசப்தமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இருக்கக்கூடிய ராசி கன்னியா ராசியில இருக்கார். கன்னியா ராசியில உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு அவர் வரார். அப்ப அந்த 1ஆம் பாதத்துக்கு வரும்பொழுது அவர் என்னென்ன நல்ல காரியங்களை செய்வார் அப்படின்றத பார்க்கலாம். இப்ப இந்த காலகட்டங்களில் உங்களை தேடி வரவிருக்கும் ஒருவராலேயே உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல்கள் காத்திருக்கும். ராகு கொடுக்கக்கூடியவர், கேது கெடுக்கக்கூடியவர், தன்மையை வச்சு கெடுக்கக்கூடியவர். அப்ப இப்படி ஏற்பட்ட கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, அதாகப்பட்டது 26/4/2025 கிரக நிலைகள் எப்படி இருக்கு. மேஷத்துல சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார். இந்த குரு பகவான் மாறக்கூடியது 11/5/2025 குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாற போறாரு. இந்த ராகு பகவான் உங்களுடைய வாழ்க்கையை ஒரே நாளில் பரட்டி போடக்கூடிய சம்பவங்கள் உண்டு. நான் என்ன ஆரம்பத்தில் சொன்னேன், ராகுவை போல கொடுப்பவர் கிடையாது. அப்ப கொடுக்கக்கூடியவர் உங்களுடைய வாழ்நாள ஒரே நாளில் பரட்டி போடக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்துல செவ்வாய் நீச்ச நிலையும் மாறின கேது பகவான் சிம்மத்துல உத்தர நட்சத்திரத்திலையும் இருக்கார். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் கூட ராகு பகவானும் இருக்கார். இந்த சனி பகவானும் ராகு பகவானும் உங்க ராசிக்கே வந்து நிற்கிறது மகா அதிர்ஷ்டமா இருக்கும், மிக பிரம்மாண்டமான அதிர்ஷ்டமா இருக்கும். உங்க ராசிக்கு இவர் வரும்பொழுது, சனி பகவானும் ராகு பகவானும் வரும்போது உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் நிற்குமா? அதிர்ஷ்டம் நிற்கும். அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடமான மீனத்துல புத பகவானும் சுக்கிர பகவானும் ஆட்சி பெற்று இருக்கிறாங்க. புத பகவான் நீச்சமும் சுக்கிர பகவான் உச்சமும் பெற்று நீச பங்க ராஜயோகம் பெற்றிருக்கிறாங்க. சரி, இந்த ஒன்னரை வருஷ காலகட்டங்கள், இந்த ஒன்னரை வருஷ காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 26/4/2025லேருந்து ஒன்றரை வருஷம். இந்த ஒன்றரை வருஷத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது அப்படின்னு அதையும் பார்த்தோம்னாக்க நாம பலன் சொல்லும்போது அதுக்கும் நல்லா இருக்குமா? அதுக்கும் நல்லா இருக்கும். இந்த இதில் காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு 11/5/2025 அன்னைக்கு குரு பகவானானவர் ரிஷபராசி சித்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலேருந்து சித்திர நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசிக்கு புதனுடைய வீட்டுக்கு போறார். குரு கொடுக்க ஆரம்பிச்சா அதை எவராலையும் தடுக்க முடியாது. அப்படியேற்பட்ட குரு, தனக்காரனான குரு, புத்திரக்காரனான குரு, அவர் கல்விக்காரனான புதனுடைய வீட்டுக்கு போறார். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு கிரகம் அவர்தான் சனி ஈஸ்வரன். அது என்ன சாமி சனி ஈஸ்வரன்? எந்த கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்படலை, சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் ஈஸ்வர பட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க நியாயவான், சத்தியவான், தர்மவான், எல்லாத்துக்கும் கட்டுப்படக்கூடியவர். யாராலையும் அவரை கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்தக்கூடியது அவருடைய அப்பாவான சூரியனாலேயே கட்டுப்படுத்த முடியாது. அவரை கட்டுப்படுத்தணும்னா ரெண்டு பேர்கிட்ட சரணாகதி அடையணும். எம்பெருமான் ஆஞ்சநேயர், அடுத்தது எம்பெருமான் ஸ்ரீ விநாயகர். இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சனீஸ்வர பகவான் கட்டுப்படுவார். அந்த சனீஸ்வர பகவான் வீட்டில் ராகு பகவானும் இருக்கிறாரு. அப்ப இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு ஏன் ஈஸ்வர பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னாக்க நியாயவான், ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி, சத்தியத்துக்கு, தர்மத்துக்கு, விசுவாசத்துக்கு, உண்மைக்கு எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டவர் இந்த சனீஸ்வர பகவான். அவரே நல சக்கரவர்த்திய ஒரு 7.5 வினாழிகை, 7.5 நாழிகையில் 7.5 வினாழிகை ஜலத்தில் முழுக வச்சு அவருக்கு உண்டான தண்டனையை கொடுத்தவர். அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஈஸ்வரன் எப்படி நியாயவான் சத்தியவானோ அதே போல் சனி ஈஸ்வர பகவானும் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டவர்.
அவர் யாராக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய தண்டனையை கொடுக்கறதுலேருந்து மாற்றிக்க மாட்டார். கட்டுப்படுத்தப்படக்கூடிய கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு அவரை கட்டுப்படுத்தக்கூடிய இறைவன் அப்படின்றது எம்பெருமான் விநாயகரும் எம்பெருமான் ஆஞ்சநேயரும். அப்போ இப்படி ஏற்பட்ட காலகட்டங்களில் நம்மளுடைய ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இப்போ ராகு யாருடைய வேலையை செய்யணும் அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுனால சனீஸ்வர பகவானுடைய காரகத்துவத்தை எடுத்து செய்யணும். அடுத்தது கேது யாருடைய வேலையை செய்யணும் அப்படின்னாக்க சிம்மத்தில் இருக்கிற சூரிய பகவானுடைய வேலையை செய்யணும். இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தாக்க அவர் வரதே சூரியனோட நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் வந்துடுறாரு. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்கா பலன் பார்ப்போமா? அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உங்க ராசிக்கே கேது வராரு. கேது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போறாரு. என்ன சாமி கேது வராருன்றீங்க, அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போறாருன்றீங்க? கண்டிப்பா வந்த ஒரே நாள்ல உங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போட போறாரு. எப்படி அப்படின்னாக்க, கேதுவுக்கு இடம் கொடுத்தது சூரியன். சூரியன் இப்போ இருக்கிறது உச்சத்தில் இருக்கார். அப்போ உங்களை தேடி வர இருக்கும் ஒருவரால் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் நடக்குமா? நடக்கும். கேது அப்படின்றது ஞானக்காரகன். ஞானக்காரகன் உங்கள் ராசிக்கு வர்றதுனால வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்பா ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருக்கீங்களே சாமி. சரி, கூடவே அடுத்தது இருக்குது, பார்த்துக்குங்க. ராசியில் கேது. கேது அப்படின்றது நுண்கிருமிகளுக்கு அதிபதி. நம்ம இந்த கொரோனா காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க கேது இருந்ததுனால தான் இந்த கொரோனான்ற கண்ணுக்கு தெரியாத வைரஸ்னால நோய்கள் பரவின காலகட்டங்கள். அதே போல் இந்த கேது பயிற்சி சிம்மத்துக்கு வர்றதுனால கண் நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியன் அப்படின்னா ஒளியை கொடுக்கக்கூடியவர். அந்த ஒளியை கொடுக்கக்கூடியவரில் அவருடைய நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் வர்றதுனால கண் நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உண்டு. கண் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெரும் தொற்றாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதை நம்ம சொல்லுவோம்ல மெட்ராஸ் ஐ அப்படின்ட்டு, அதே மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் கேது வர்றதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுமா? எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, சப்தமத்தில் ஏற்கனவே சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவான் எப்பொழுதுமே சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் ஆகாது. அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை குலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசியில் கேது பகவான் இருக்கிறதுனால அது ஆணோ இருந்தாலும் சரி பெண்ணோ இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டு பிரச்சனைகள் மேலும் மேலும் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அடுத்தது 7ல் ராகுவும் உட்கார்றார். ராகு உட்கார்றது குருவோடைய நட்சத்திரத்தில் உட்கார்றார். தனக்காரனான குருவோடைய நட்சத்திரத்தில் உட்கார்றதுனால தனத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஆனால் ஒன்றே ஒன்று ஆறுதல் என்ன அப்படின்னாக்க, எப்படி தான் கணவன் மனைவிக்குள்ளார ஒத்துமை குறைவு வந்தாலும் பிரிவினைக்கு போகாது. ஏன் சாமி அப்படி சொல்கிறீங்க அப்படின்னாக்க, பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு தன்னுடைய விசேஷ பார்வையினால் உங்களுடைய 7ஆம் வீட்டை தன்னுடைய 9ஆம் பார்வையினால் பார்க்குறார். அதுக்கு பேர் குரு சண்டால யோகம்னு பேர். அப்போ நீங்கள் சொல்கிறதுல உண்மையை உணர்ந்துட்டு கணவன் மனைவிக்குள்ளார டிஃபரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரும், கருத்து வேறுபாடு வரும். ஆனால் அது பிரிவினைக்கு போகாது. குரு பார்த்ததுனால இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடிய தன்மைகளும் உண்டாகும். சரி, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க, இந்த ராகு கேது பெயர்ச்சி 7ஆம் இடத்துல ராகு இருக்கார், கூட சனி பகவானும் இருக்கார். நீங்கள் பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தால் உங்களுடைய பார்ட்னர்னால் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் ஆட்சி, உங்களுடைய ராசிநாதனான சூரிய பகவான் உச்சம். அதில் இந்த சனி பகவானுடைய பார்வை வேற உங்களுடைய சூரிய பகவான் மேலே படுறதுனால கண்டிப்பாக பார்ட்னர்னால் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்ன பெருங்கொண்ட முதலீடு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் சிம்ம ராசிக்காரங்க போட வேண்டாம். போட்டால எதிராளியினாலையும் பார்ட்னர்னாலையும் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். சரி, அடுத்தது பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்க, குரு பகவானை பொறுத்தளவுக்கு 11ல் இருக்கார். 11 அப்படின்றத பொறுத்தளவுக்கு லாபஸ்தானம்னு பேர். லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால லாபங்களை அள்ளி தருவார். அந்த லாபாதிபதியான குரு உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால மனைவி வழியாகவோ கணவன் வழியாகவோ புதிய புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் ஏற்படும். அதை தவிர இந்த குரு பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போ முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், முயற்சி நம்முடையது முடிவு கடவுளுடையது அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு எடுக்கின்ற முயற்சிகள் நல்லபடியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர குரு பகவானானவர் தன்னோட வீடான தனுர் ராசியை அவருடைய சத சப்தம பார்வை பார்க்கிறார். சிம்மராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி இல்லாதவங்களுக்கு வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டவங்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சிம்மராசியைச் சேர்ந்த படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி நல்லா இருக்குமா? கல்வி நல்லா இருக்கும். கடந்த காலகட்டங்களில் ஞாபக மறதியினால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய இருந்துச்சு. இப்போ உங்களுடைய ராசியில் கேது பகவான் ஞானக்காரனாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஞானம், அறிவு ஞானம் கூடக்கூடியதுனால பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க 9ஆம் இடத்துல ராசிநாதனான சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார். 9ஆம் இடம்ன்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் தகப்பன் ஸ்தானம்னு பேர். அந்த தகப்பன் ஸ்தானம் வலுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தகப்பன் செய்கின்ற தொழில்களை நீங்களும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தகப்பனுடைய பெயருக்கும் புகழுக்கும் உங்களால் புகழ் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தகப்பனோட தொழில் நல்ல அமோகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர 9ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராசிக்கு 9ல் ராசியாதிபதி இருக்கிறதுனால உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு போன்ற தொழில்கள் செய்ய படிப்பு படிக்கக்கூடியவங்க, எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, மருத்துவம் படிக்கிறதுக்கான எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக மருத்துவ படிப்பில் விரும்பின மார்க்குக்கு மேலே அதிகமான மார்க்கு கிடச்சி விரும்பிய யூனிவர்சிட்டியில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் நீங்கள் விரும்பிய பல்கலைக்கழகம், அது உள்ளூராக இருக்கட்டும், அது வெளியூராக இருக்கட்டும், வெளிநாடாக இருக்கட்டும், அதில் எல்லாத்துலேயுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதற்கு உண்டான பணம், அதுக்கு உண்டான பணம்ன்றது தனக்காரகனான குரு, அவர் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். அவர் உங்களோட 5ஆம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ பைப்பை திறந்து விட்டால் எண்ணெய் எப்படி பிசுறலாமல் கொட்டுமோ அதே போல் கேட்டால் கேட்ட இடத்துல பணங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அது அற்புதமான பயிற்சின்னு சொல்லலாமா? அது அற்புதமான பயிற்சின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன் குறைவாக கிடைக்கக்கூடிய இருக்கும். அதனால் நீங்கள் என்ன தெய்வத்தை வணங்கினா சரியாக இருக்கும் அப்படின்னாக்க கும்பகோணம் அருகில் திருப்பாம்புரம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அது ராகுக்கு உண்டான ஸ்தலம். அந்த ராகுக்கு உண்டான ஸ்தலத்துக்கு போயிட்டு ராகு கால நேரத்தில், ராகுக்கு உகந்த நேரம் ராகு காலம், கேதுக்கு உகந்த நேரம் யமகண்டம். நீங்கள் ராசியிலேயே கேது இருக்கிறதுனாலையும் சப்தமத்தில் ராகு இருக்கிறதுனாலையும் ரெண்டுக்குமே பரிகாரம் பண்ணணும். கேதுக்கு உண்டான யமகண்ட நேரத்தில் ஒரு பரிகாரமும், ராகுக்கு உண்டான ராகு கால நேரத்தில் ஒரு பரிகாரமும் செய்யணும். இதை தவிர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 4:30 to 6 Rahu கால நேரத்தில் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் ராகு பகவானுக்கு எலுமிச்சம்பழத்தை வாங்கி கட் பண்ணி அதோட சாத்தை வெளியில் இது பண்ணிவிட்டு நாட்டு செக்கு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஒரு தீபம் போட்டுட்டு வாங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை எம்பெருமான் விநாயகர், கேது பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் விநாயகர். விநாயகருக்கு திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஹோரையான திங்கள் ஹோரை அப்படின்றது அதாப்பட்டது திங்கள் ஹோரை காலையில் 6 to 7 போயிட்டு அந்த விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கடைசி திங்கக்கிழமை விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வரக்கூடிய 1.5 வருஷமும் பண்ணிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல் உலகமாக பனி போல் உலகம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அற்புதமான பெயர்ச்சின்னு சொல்லலாமா? அற்புதமான பெயர்ச்சின்னே சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம். அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, இதுவரை கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருந்து உடல் நலத்தில் தொந்தரவுகள் கொடுத்து கொண்டே இருந்தார். கேது அப்படின்னாலே நுண்கிருமி, நுண்கிருமி அப்படின்னாலே யூரினரி இன்ஃபெக்ஷன், எலும்பு மஜ்ஜைகளில் ப்ராப்ளம், பிறப்புறுப்பு பெண் உறுப்பில் ப்ராப்ளம், பின் உறுப்பில் ப்ராப்ளம், கழிவு நீரில் ப்ராப்ளம், இது எல்லாமே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. உங்களுடைய செயல்பாடுகள் அத்தனையுமே முடக்கிட்டு இருந்துச்சு. ராகுக்கு இடம் கொடுத்தவர் புத பகவான். புத பகவான் நரம்பு மண்டலத்துக்கு அதிபதி. அப்படி ஏற்பட்ட நரம்பு மண்டலத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால அதில் கேது பகவான் இருக்கிறதுனால நரம்புகள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் கடந்த காலகட்டங்களில் இருந்துச்சு. இப்போ அதை விட்டு விலகிட்டீங்களா? விலகிட்டீங்க. உங்களுக்கு ஒரே நாளில் அதிர்ஷ்டம் தேடி வந்திருக்கு. அந்த ஒரு நாள் அப்படின்றது 26/4/2025. ஒரே நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வந்து உங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போடக்கூடியது இந்த கேது பகவான். கன்னிக்கு பொறுத்தளவுக்கு கேது 12லையும் ராகு 6லையும் வராரு. அப்போ கன்னிக்கு 12ல் கேது வந்ததுனால அவர் சூரியனுடைய வேலையை செய்யணும். சூரியனுடைய வேலையை செய்கிறதுனால வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சரி, 6ஆம் இடத்துல ஏற்கனவே சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருக்கார். நம்ம 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்ன சொல்லுவோம்? முடிசூடா மன்னர்னு சொல்லுவோம். அதே போல் முடிசூடா மன்னர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே 6ஆம் இடத்துல ராகுவும் வந்திருக்காரு. இந்த கன்னியாராசி சேர்ந்த அன்பர்கள் வேலை கிடைக்காம திண்டாடிக்கிட்டு கிடந்தாங்க. அப்படி திண்டாடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை கிடைச்சி அதில் ப்ரொமோஷன் கிடைக்காம பணவரவு பதவி உயர்வு கிடைக்காம இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக பணவரவும் பதவி உயர்வும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பின்ன கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் பொறுத்தளவுக்கு உங்களுக்கும் உங்களோட மேலதிகாரிகளுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இருந்துச்சு. அவங்க உங்களோட முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்திக்கிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய டெப்டேஷனுக்கு கிடைக்காம இருந்தாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தடுத்து முடக்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியேற்பட்டவங்களுக்கு உங்களுடைய நடவடிக்கையினால் உங்கள் செய்கை மாறி அவங்களுக்கு உங்களோட நடவடிக்கை பிடிச்சி உங்களுக்கு பதவி உயர்வும் பதவரவும் அதை தவிர வெளியூரில் டெப்டேஷன் உதவியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ராசியிலேயே கேது இருந்ததுனால கடைசி நேரத்தில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு வீட்டிலேயே முடங்கி போயிருந்தாங்க. அதை தவிர பணத்தில் முடக்கம் இருந்துச்சு. அப்படி ஏற்பட்ட பணத்தில் இருந்த முடக்கங்கள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராகு கேது பெயர்ச்சியினால். அதே போல் பார்த்தோம்னாக்க பின்னிருந்து இயக்கக்கூடிய cameraman, light boy, production manager, சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் ப்ரோக்ராமர், இவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம்னு சொல்லலாமா? யோகமான காலகட்டம்னே சொல்லலாம். 6ல் ராகு இருக்கிறதுனால வியாபாரிங்களை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு விசுவாசமான தொழிலாளி கிடைக்காதனால சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருந்தீங்க. வியாபாரத்தை விஸ்தீரணமும் பண்ண முடியல, வியாபாரத்தில் சுணக்கம் இருந்துச்சு. அப்போ அந்த சுணக்கமும் முடக்கமும் இந்த ராகு கேது பயிற்சியினால் ரிலீஸ் ஆகி விசுவாசமான தொழிலாளி கிடச்சி இன்டீரியர் டிசைன் பண்ணி வியாபார ஸ்தலத்தை மேம்படுத்துவீங்க. இதை தவிர அந்நிய மதம் அந்நிய மொழி சேர்ந்தவங்க மூலியமாக அவங்களுடைய தொடர்பு ஏற்பட்டு உங்களுடைய வியாபாரத்தை வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளை விஸ்தீரிப்பீங்க. அதன் மூலியமாக டாலர், திர்ஹாம், எண்ணு இதை மாதிரி அந்நிய செலாவணிகள் குவியக்கூடிய வாய்ப்புகளும் இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு உண்டு. சரி, இந்த கன்னியாராசியை பொறுத்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு சில பேருக்கு நடக்கின்ற தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவாக கிடைக்கும். சரி, அதுக்கு என்ன சொல்ல செங்கலாம், எந்த கோயிலுக்கு செல்லலாம் அப்படின்னாக்க நவ திருப்பதின்றதுக்கு இரட்டை திருப்பதி அப்படின்றது தேவர்கோட்டை திருக்கோயிலில் இருக்குது. இது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத இருக்கிறாங்க. நவகிரகத்தில் பொறுத்தளவுக்கு நவ திருப்பதியில் இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். அப்போ அப்படியேற்பட்ட முக்கியமான இடத்துல நீங்கள் போயிட்டு ஒரு ட்ரிப்பு அந்த பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணிட்டு வாங்க. பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உசிதமான காலகட்டம் அப்படின்றது சனிக்கிழமை. சனிக்கிழமை பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணிட்டு அந்த திருமஞ்சன தீர்த்தத்தை வாங்கி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிங்கனாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையும் சூரியனை கண்ட பனி போல விலகுமா? பனி போல விலகும். மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அதி அற்புதமான பயிற்சின்னு சொல்லலாமா? அதி அற்புதமான பயிற்சின்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.